குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் பிரிவு இருபத்தி ஐந்து பெரியாரை துணை கோடல் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். ஞானம் மிக்கவரை துணையாக கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். பாடல் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. பெரியாரை துணை கொண்டு இறைவனை அடைவேன், ஓடவல்லார் தமரோடு நடாவுவன், பாட வல்லார் ஒளி பார்மிசை வாழ்குவன், தேடவல்லார் கருள் தேவர் பிரானொடும் கூடவல்லார் அடி கூடுவன் யானே. ஓடவல்லார் அப்படின்னா தல பயணம் செய்ய வல்லவர், நடாவுவன் அப்படின்னா செய்வேன், வாழ்குவன் அப்படின்னா இன்பம் அடைந்து வாழ்வேன், தல பயணம் செய்பவருடன் சேர்ந்து யானும் தல பயணம் செய்வேன், பாடுபவரின் ஒலியை செவி வழியே கேட்டு இன்பம் அடைந்து வாழ்வேன், உள்ளத்தில் தேடி அடைய வல்லார்க்கு அருளும் மகாதேவனோடும் பொருந்தும் வல்லமை உடையார் திருவடியை நானும் பொருந்தி இருப்பேன். பாடல் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு. நெஞ்சே என்னுடன் வா, தாமிடற்பட்டு தளிர்போல் தயங்கினும் மாமனத் தங்கன்பு வைத்ததிலையாகும், நீ இடர்பட்டிருந்தென் செய்வாய் நெஞ்சமே, போமிடத் தென்னொடும் போது கண்டாயே. தயங்கினும் அப்படின்னா வாட்டம் அடைந்தாலும், போது அப்படின்னா வருவாயாக அப்படின்னு அர்த்தம். படர கொம்பு இல்லாமல் துவண்டு தீயில் இடப்பட்ட தளிரை போல் வாட்டம் அடையினும் மன உறுதி உடையவர் உள்ளத்தில் அன்பு வைத்து அதன் வழி செல்வதில்லை. நெஞ்சமே, நீ தனியே துன்பப்பட்டிருந்து என்ன செய்ய போகின்றாய்? பெரியாரை நாடி நான் போகும்போது என்னுடன் வருவாயாக. பாடல் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து. சான்றோர் கூட்டுறவு பேரின்பத்தை நல்கும், அறிவார் அமரர் தலைவனை நாடி செறிவார் பெறுவர் சிவ தத்துவத்தை, நெறிதான் மிக மிக நின்றருள் செய்யும் பெரியாருடன் கூடல் பேரின்பமாமே. அமரர் தலைவன் அப்படின்னா தேவரின் தலைவனான சிவபெருமான், செறிவார் அப்படின்னா பொருந்தி இருப்பர், உண்மையை அறியும் சான்றோர் தேவதேவனை விரும்பி அவனுடன் பொருந்தி இருப்பார்கள். அத்தகையவர்கள் ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம் என்பனவற்றை கடந்து சிவ தத்துவத்தில் விளங்குவார்கள். நல்ல நெறியில் ஒழுகி அடைந்தவருக்கும் உபதேசம் செய்கின்ற பெரியாருடன் கூடியிருப்பது பேரின்பம் ஆகும். பாடல் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. சிவ நெறியை அளிக்கும் தார் சடையான் தன் தமராய் உலகினில் போர்ப்புகழா எந்தை பொன்னடி சேருவர், வாய் அடையா உள்ளம் தேர்வார்க்கு அருள் செய்யும் கோ அடைந்து அந்நெறி கூடலும் ஆமே. தார் சடையான் அப்படின்னா சிவபெருமான், தமர் அப்படின்னா உறவினர், வாய் அடையா உள்ளம் அப்படின்னா வாய் மூடிய மௌனமான நிலை. பெரியவர்களுடன் கூடியவர் சிவபெருமானுக்கு உறவினராய் உலக நடையில் ஒழுகுபவர்களால் புகழப்படாதவனான என் ஐயனின் திருவடியை அடைவார்கள். மௌனமாக ஆன்மாவின் சிவனை துதிப்பவர்க்கு அருள் செய்கின்ற சிவனை அடைந்து அச்சிவ நெறியில் இரண்டர கலத்தலும் ஆகும். பெரியார் கூட்டத்தால் இங்கனம் நிகழும். பாடல் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. சிவபுரம் சேர்க்கும் உடையான் அடியார் அடியார் உடன் போய் படையார் அழல்மேனி பதிசன்று புக்கேன் கடையார நின்றவர் கண்டறிவிப்ப உடையான் வருகின ஓலமென்றாரே. எல்லாம் உடையவனான சிவபெருமானின் அடியார்க்கு அடியவராய் உள்ளவருடன் கூடி சிவசோதியில் பொருந்தி சிவபுரத்தில் பொருந்தி நின்றவர் என்னை கண்டதும் சிவபெருமானிடம் விண்ணப்பம் செய்ய சிவபெருமான் என்னை அழைத்து வருமாறு பணிக்க கடைவாயிலில் உள்ளவர் அடைக்கல முத்திரை காட்டி அழைத்தனார். பாடல் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. பெரியார் துணையை பெற்றேன். அருமை வல்லோன் கலைஞானத்துள் தோன்றும் பெருமை வல்லோன் பிறவிச் சுழி நீந்தும் உரிமை வல்லோன் உணர்ந்து ஊழி இருக்கும் திருமை வல்லாரோடு சேர்ந்தனன் யானே. சான்றோரை கூட வல்ல அருமையானவன் கலை ஞானத்துள் விளங்குபவன் ஆவான். பெருமையுடைய ஞானம் வாய்க்க பெற்றவனோ பிறவி சுழலிலிருந்து நீங்க பெறுவான். உரிமையுடன் பழகும் தன்மையில் வல்லான் சிவனை உள்ளத்தில் உணர்ந்து அழிவில்லாமல் வாழ்வான். நான் அருமை பெருமை உடைய பெரியோரின் துணையை பெறும் பேறு பெற்றேன். இங்க கலை ஞானம் அப்படிங்கிறது அகரம் முதலான பதினாறு கலைகள் பற்றி சொல்லப்பட்டிருக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் இரண்டாம் தந்திரம் நிறைவு பெற்றது. மீண்டும் மூன்றாம் தந்திரத்தில் அட்டாங்க யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோல சந்திக்கலாம். Thank you.